விகடன் வாசகர்களுக்கு அன்பு வணக்கம். இறைவன் கோவில் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தலங்களுமே சிறப்புடையவைதான் என்றாலும் ஒவ்வொரு தலத்திற்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. அதன் தல புராணத்தின் வாயிலாக, அங்கு நிகழ்ந்த அற்புதங்களின் வாயிலாக அங்கே சிறப்புகள் காணப்படுகின்றன. அப்படி ஒரு தலமாக தான் திருப்புகலூர் என்கிற தலத்தை நாம் பார்க்க முடியும். அப்படி ஒரு தலமாகத்தான் திருப்புகலூர் என்கிற தலத்தை நாம் தரிசிக்க வேண்டும். திருப்புகலூர் தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. அந்த தலத்திலேதான் திருநாவுக்கரச பெருமான் ஜோதி வடிவெடுத்து இறைவனோடு இரண்டர கலந்தார் என்று சொல்லுகிறார்கள். அந்த தலத்திலேதான் மகாவிஷ்ணு புன்னை மரமாக இருக்கிறார். மகாவிஷ்ணு இருக்கிறார் என்று சொன்னால் அவர் மார்பிலேயே அங்கே மகாலட்சுமியும் அருள் பாலிக்கிறார் என்பதுதான் பொருள். அதுவும் அந்த தலத்திலே தான் இருக்கிறது. அந்த தலம் அக்னி வழிபட்ட தலம். அக்னி என்பது உருவமற்றது. இந்த தலத்தில்தான் அக்னி பகவான் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்கிக் கொள்வதற்காக வந்து சிவனை வழிபட்டார். அதனால் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு அக்னீஸ்வரர் என்றே பெயர் இருக்கிறது. இந்த தலத்திலேயே மற்றொரு ஈசனும் இருக்கிறார். அவர் பேர் வர்த்தமானேஸ்வரர். இந்த இரண்டு இறைவனை பற்றியுமே சமய குரவர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள் என்பதால் இந்த தலம் ரொம்பவே சிறப்பு பெற்ற தலமாகவே காணப்படுகிறது. இந்த தலத்தில் இருக்கிற அம்பிகை இருக்கிறாளே, அவள் பெண்களுக்கு அருள் செய்யக்கூடியவள். இவள் ஆடிய திருவிளையாடல் அற்புதமான கதைகளை எல்லாம் சொல்லுவார்கள். தன்னுடைய பக்தை ஒருத்திக்கு பிரசவம் பார்த்ததான ஒரு வரலாறு இந்த தலத்திலே சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு இந்த தலமானது பக்தர்களோடு நெருங்கிய தொடர்புடையது. ஏற்கனவே சொன்னேன், இது திருநாவுக்கரச பெருமான் இறைவனோடு கலந்த தலம் என்பதால் இங்கே சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று சிறப்பு ஐக்கிய காட்சிகள் எல்லாம் நடைபெறும். அதை காண கண்கோடி வேண்டும். இது இல்லாது இந்த தலத்திலே மற்றும் ஒரு சிறப்பு இருக்கிறது. அதுவும் இங்கே நடைபெற்ற ஒரு அற்புதத்தை அடிப்படையாக கொண்டுதான் அதுவும் சொல்லப்படுகிறது, செய்யப்படுகிறது. இந்த தலத்திலே செங்கற்களை வைத்து வாஸ்து பூஜை ஒன்றை செய்கிறார்கள். இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனுடைய தோழனாகவே விளங்கியவர்.
திருவாரூர் தலத்திலே இருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இத்தலத்து ஈசனை தரிசனம் செய்ய வருகிறார். அவர் வருகிற பொழுது நேரமாகிவிட்டது. ஆலயம் நடை சாற்றி விட்டார்கள். அதன் பின்பு அவர் ஆலயத்திற்குள் செல்ல அவர் முயலவில்லை. மூன்று செங்கல்களை தன் தலைக்கு வைத்து படுத்து கொண்டார். அவர் இந்த தலத்துக்கு வந்த காரணம் பொருள் வேண்டுவதற்காக வந்தார். திருவாரூரிலே அவர் செய்து கொண்டிருந்த அறப்பணிகளை தொடர்வதற்கு பொன் பொருள் தேவைப்பட்டது. அதை வேண்டுவதற்காக தான் அவர் இந்த தலத்திற்கு வந்தார். வந்த இடத்திலே ஆலய தரிசனம் செய்ய முடியவில்லை. இரவிலே மூன்று செங்கல்களை தலைக்கு வைத்து படுத்து கொண்டார். காலையில் எழுந்து பார்த்தால் அந்த மூன்று செங்கற்களுமே தங்க கற்களாக மாறியிருந்தன. இறைவன் சுந்தரமூர்த்தி நாயனார் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே அவருக்கு அருளினார் என்பதால் இது மாபெரும் அற்புதமாக கருதப்படுகிறது. இந்த தலத்திலே செங்கல் எடுத்து செல்வது என்பது ஒரு பரிகாரமாகவே மாறிவிட்டது. யாரேனும் வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதிகளிலெல்லாம் இந்த தலத்திற்கு வந்து மூன்று செங்கல்களை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். அந்த மூன்று செங்கற்களை கொண்டு போய் தங்கள் வீடு கட்டுகிற பொழுது பயன்படுத்துகிறார்கள். ஒரு செங்கலை வீட்டின் வாசலுக்கு கீழே வைத்து கட்டுகிறார்கள், ஒன்றை மேலே வைத்து கட்டுகிறார்கள், மற்றொன்றை வீட்டில் பூஜை அறை எங்கு அமைகிறதோ அந்த இடத்திலே வைத்து கட்டுகிறார்கள். சிவபெருமானே அந்த செங்கல் மூலம் தம் வீட்டில் குடியேறுவதாக பக்தர்களுக்கு நம்பிக்கை. இப்படி வாஸ்து குறைபாடு இருப்பவர்கள் கூட நிலத்திலே சில சமயம் வாஸ்து குறைபாடுகள் ஏற்பட்டுவிடும். அப்படி ஏற்படுகிற பொழுது அதை நீக்கவும் இந்த செங்கல் எடுக்கும் பரிகாரத்தை செய்கிறார்கள். இப்படியான அற்புதமான மகிமைகளை கொண்ட தலம் திருப்புகலூர். நாம் எல்லாம் புகழடைய வேண்டும் என்று சொன்னால் அது இறைவன் திருவடியில்தான் நிகழும். அது thirupugalur iraivan தலமாக இருக்கட்டும் என்று சொல்லி மற்றும் ஒரு அதிகாலை சுபவேளையில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. வணக்கம்.